கலநாயக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அருள்மாறன். ஒரு நிமிஷம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருங்க. ஏன்னா அந்த வீடியோவில் அத்திம்பேர் ஒருத்தர் போகிற போக்கில் ஒரு கருத்து ஒன்று நம்மக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டார். இந்தியாவில் நடக்கிற ஜாதி கலவரத்துக்கும் மத கலவரத்துக்கும் இன கலவரத்திற்கும் பிராமணர்கள் காரணமே இல்லை அப்படின்னு கருத்தை பதிவு வைக்க பார்க்குறாரு.
கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழையாதே என்றார்கள், நுழைந்தோம். சரி, இது கே இது கேள்வி இருக்கணும். இப்போ எந்த கோவில், எந்த தெரு, யார் நுழைஞ்சாங்க, யார் நுழையாதேன்னு சொன்னாங்க, எந்த காலத்தில் சொன்னாங்க சொல்லுங்க. இருக்காங்க. கோவில்ன்றது என்னென்னு முறிஞ்சு புரிஞ்சுங்க. கோவில்ன்றது என்னன்னா சனாதன தர்மம் அப்படின்றது வைதிக மதம், வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் போகக்கூடிய இடம். இப்போ பைபிளை ஏற்றுக்கொண்டு போகக்கூடிய இடம் சர்ச்சு, கிறிஸ்டியன்ஸ் அவங்க. குரானை ஏற்றுக்கொண்டவர்கள் போகக்கூடிய இடம் மசூதி, அவங்க முஸ்லிம்ஸ். அந்த மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஒரு புத்தகங்கள் இருக்குது, ஒரு இது இருக்குது. அதே போல் வைதிகர்கள் சனாதனிகள் ஏற்றுக்கொண்ட மதம், ஏற்றுக்கொண்ட புத்தகம் வேதம். அந்த ஏ அது இருக்கிற அந்த அது அவங்க தொழுகைக்கு போ அந்த தொழுகைக்கு போகிற இடம் வந்து கோவில். இப்போ இருக்கிற நம்ம பார்க்குற பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி கட்டின கோவில்கள். இந்த கோவிலுக்கு ஒருத்தன் போகணுன்னாக்கா இதை இந்த வேதத்தை ஏற்றுக்கொண்டவன் மட்டும்தான் அங்கே போக முடியும். ஏற்றுக்கொள்ளாதவன் எப்படி அங்கே போக முடியும்?
இப்போ நான் வேதத்தை ஏற்றுக்கிறேன்.
பார்த்துட்டிங்களா? இப்போ நம்ம அத்திம்பேர்கிட்ட தான் பேசணும். இந்தியாவில் நடக்கிற ஜாதி கலவரத்துக்கும் இன கலவரத்துக்கும் மத கலவரத்துக்கும் பிராமணர்கள் தான் காரணம்னு நாங்கள் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவோம். ஏன்னா உங்கள் வரலாறு அப்படி. அதை நீங்கள் எப்படி தான் மறைக்க நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் கோயிலுக்குள்ளே, கோயில் இருக்கிற தெருவுக்குள்ளே யார் போவேனா சொன்னாங்க, எப்போ சொன்னாங்க, யார் சொன்னாங்க, இப்படிலாம் திருப்பி திருப்பி கேட்குறீங்க. நீங்கள் அதன் மூலிமா என்ன சொல்ல வர்றீங்கன்னா, கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு, கோயில் இருக்கிற தெருவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு பிராமணர்கள் என்றைக்குமே சொல்லலை. போகக்கூடாது அப்படின்னு சொன்னது எல்லாமே அவங்களோட மக்களோட மக்களாக இருக்கிற சராசரி மக்கள் தான் அப்படின்னு சொல்ல வரீங்க. அதாவது ஆதி திராவிடர்களை போகக்கூடாதுன்னு சொல்கிறது வன்னியர்கள் தான். அதான் அதாவது எஸ்சி எஸ்சி மக்களை போகக்கூடாதுன்னு சொல்கிறது எம்பிசி பிசி இப்படிப்பட்ட மக்கள் தான் சொல்கிறாங்க. பிராமணர்கள் என்றைக்கு தான் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்ற கருத்தை நீங்கள் தூக்கி சொல்ல வரீங்க. அதானே சொல்ல வரீங்க? அத்திம்பேர், எய்தவனருக்கு அம்பு நோக்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. எய்தவன் தான் காரணம். எல்லா காரணத்துக்கும் அம்பு விட்டவன் தான் காரணம்.
இந்தியாவில் ஆரியவர்தம் அப்படின்னு ஒரு நாட்டை அமைச்சு அதில் ஜாதி ஏற்றத்தாழ்வை உருவாக்குனீங்களே, ஒரு இனவாதம் இனவாதம் அரசை உருவாக்குனீங்களே, ஞாபகம் இருக்கா அத்திம்பேர்? வரலாறு தெரியலன்னா வரலாறு தேடி கண்டுபிடிச்சி படிச்சுட்டு வாங்க, சரியா? கிபி ஏழாம் நூற்றாண்டில் அதுக்கு முன்னாடி படையெடுத்து வந்த பாரசீகர்கள், குஷானர்கள், ஹூணர்கள், சகர்கள், வாணிபத்திற்காக வந்து இங்கே தங்கிட்டாங்க ரோமர்கள், இந்த மாதிரி வெள்ளத்தோலுக்காரங்க எல்லாம் ஒன்றா ஆக்கி ஆரியவர்தம் அப்படின்னு சொல்லி ராஜஸ்தானில் அபுமலையில் ஒரு ராஜ்யம் ஒன்று அமைச்சிங்க, ஞாபகம் இருக்கா? அதில் இந்த வெள்ளத்தோலுக்காரங்களெல்லாம் ஒரு தனிப்பிரிவாகவும் ஆரியர்கள் அப்படின்னு தனிப்பிரிவாகவும் அந்த மண்ணுக்குரிய மக்களை சூத்திரர்கள் சொல்லி இழிவுபடுத்துனீங்களே, ஞாபகம் இருக்கா? அதில் தானே உங்கள் ஜாதிப்படி வர்ணாசிரம கொள்கை அதில் தானே வருது. அந்த ஆரியவர்த்தோட சட்டமே மனுசாஸ்திரம் தானே, அதைத்தானே இன்னைய வரைக்கும் வச்சு நீ மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லை என்ன சொல்லியிருக்கிறீங்க? எல்லாத்துக்கும் மேலே மேன்மையானவர்கள் பிராமணர்கள்னு சொன்னீங்க இல்லையா? அவர்கள் பிரம்மனோட தலையிலிருந்து பிறந்தாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அப்புறம் பிரம்மனுடைய தோலிருந்து பிறந்தவங்க சத்திரியர்கள் சொன்னீங்க இல்லையா? அதுக்கப்புறம் பிரம்மனுடைய வயிற்றுலேருந்து பிறந்தவங்க வந்து வைசியர்கள்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கப்புறம் பிரம்மனுடைய காலில் இருந்து பிறந்தவங்க தான் இந்த மண்ணின் மைந்தர்களான கருப்பு தோலை கருப்பு நிறத்தில் இருந்தவங்களுடைய அந்த மக்களை சூத்திரர்கள்னு சொன்னீங்க இல்லையா? ஞாபகம் இருக்கு இல்லையா? இன்னும் ஞாபகம் வர ஞாபகத்துக்கு வரலையா உங்களுக்கு அது? இப்படி இந்த வெள்ளத்தோல்காரங்க எல்லாம் மேல் ஜாதிக்காரங்கன்னு வச்சோம், இந்த கருப்பு தோல்காரங்கெல்லாம் கீழ் ஜாதின்னு வச்சு இனவாதத்தை உருவாக்குனது, இனப்பிரிவினை உருவாக்குனது யார்? இங்கே இருக்கிற மக்களா? பிராமணன் தான் உயர்ந்தவன்னு சொல்லி உயர்நிலைக்கு கொண்டு போய் அதில் படிநிலையை உருவாக்கி, அப்புறம் இங்கே சூத்திரர்கள்லேயே அதில் ஜாதி படிநிலையை உருவாக்கி சூத்திரர்களுக்குள்ளே அடுக்கி வச்சு நம்ம மட்டும் சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லி பாதுகாப்பாக இருக்கிறீங்களே சூத்திரர்களுக்குள்ளே அடுக்கி வச்சு இப்படிப்பட்ட கலவரங்களை உருவாக்கினது யார்? வரலாறை மாற்ற பார்க்குறீங்களா? அத்திம்பேர், எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் சரி மனு தர்மத்தையும் மனு தர்ம சாஸ்திரத்தையும் உங்களால் விட்டு கொடுக்கவும் முடியாது, அந்த காரியத்தை அந்த வரலாறை மாற்றவும் முடியாது. கல்கத்தா உயர் நீதிமன்றத்தில் நீதிமன்ற நீதிபதி கிட்ட போயிட்டு மனு தர்ம சாஸ்திரத்தை கொண்டு போய் இதுதான் இந்துக்களுடைய சட்டம்னு சொல்லி ஏமாற்றி இந்துக்களுடைய சட்டம் வந்து மனு தர்ம சாஸ்திரத்தை தூக்கிட்டு வந்து வச்சிங்களே, ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் மறந்துடுவாங்களா மக்கள்? இதையெல்லாம் மறைச்சி மறைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் முடியுமா உங்களால்? அத்திம்பேர், ஜாதி கலவரத்துக்கும் மத கலவரத்துக்கும் பிராமணர்கள் காரணமாக இல்லைன்னு சொல்கிறீங்களே, இந்திய வரலாறு கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாமா? புஷ்ம புஷ்யமித்ர சுங்கனை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம் ஆமாம், உங்கால் தான் உங்கால் தான் பிராமணர் தான் அவர். புஷ்யமித்ர சுங்கன் என்ன சொன்னார், என்ன பண்ணார்? தந்திரமாக சூழ்ச்சி ஆட்சி கைப்பற்றினார். இந்தியாவில் நடக்கிற ஜாதி கலவரத்துக்கும் மத கலவரத்துக்கும் பிராமணர்கள் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் ஆட்சி மாற்றத்துக்கும் ராஜராஜ சோழனுடைய அண்ணன் கொலை செய்யப்பட்டார, யாரால் கொலை செய்யப்பட்டாருங்க அத்தி பேர்? பின்னாடி யார் இருந்தது? எல்லாம் மறந்துடுவாங்களா? கல்வெட்டு ஆதாரங்க அத்தி பேர் இதுக்கெல்லாம். புஷ்யமித்ர சுங்கரன் வந்து இந்திய மன்னனை தோற்கடிச்சிட்டு ஆட்சி பிடிச்சார, மறந்துட்டீங்களா அத்திம்பேர் அந்த அதை? அத்திம்பேர் சைவ சமயத்துக்கும் வைணவ சமூகத்து சமயத்துக்கும் கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு முன்னாடி சைவத்துக்கும் சமணத்துக்கும் கலவரத்தை ஏற்படுத்தினீங்களே, ஞாபகம் இருக்கா? புத்த மதத்துக்கும் சமண மதத்துக்கும் கலவரத்தை ஏற்படுத்தினீங்களே, ஞாபகம் இருக்கா? இதெல்லாம் யார் செஞ்சது அத்திம்பேர்? இங்கே இருக்கிற சூத்திரர்களா? இங்கே இருக்கிற ஜாதி படையில் இருக்கிற சூத்திரர்களா செஞ்சாங்க? இதுக்கு பின்னணியில் பின்னணியில் யார் இருக்கிறாங்க அத்திம்பேர்? மறந்துட்டீங்களா? இதையெல்லாம் மறுக்க முடியுமா உங்களால்? இன்னும் சத்தம் போடாமல் இந்த கலவரங்களெல்லாம் நாங்கள் பண்ணுறதுல கோயிலுக்குள்ளே நுழைய விடுறது நுழையக்கூடாதுன்னு சொன்னது நாங்கள்ல, வன்னியர்கள் தான் சொன்னாங்க, தேவர்கள் தான் சொன்னாங்கன்னு சொல்லி வரலாற்றை மாற்ற பார்க்குறீங்களா அத்திம்பேர்? எவ்வளோ ஏக்கமத்தனமான காரியம். வரலாறுல எந்த ஒரு கலவரம், மத கலவரம் ஏற்பட்டிருந்தாலும் ஜாதி கலவரம் ஏற்பட்டிருந்தாலும் அதில் பாதிக்கப்படுறது சூத்திரர்கள் தான், இந்த கருப்பு வண்ணத்தில் இருந்தவங்க தான். பிராமணர்கள் அத்தனை பேரும் எவ்வளோ சேஃப்டியாக இருந்திருக்கிறீங்க. ஆனால் தசாவதாரன்ற படத்தில் கமலஹாசன்ற பிராமணரை வச்சு அருமையாக ஒரு கருத்து திணிச்சிட்டு போயிட்டீங்க. அதில் கமலஹாசன் பிராமணராக இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த கலவரத்தில் இவர் கடலில் கட்டி கல்லை கட்டி இந்த இதில் கட்டி கடலில் தூக்கி போடுவாங்க. எங்கேயாவது வரலாற்றில் ஒரு பிராமணன் மத கலவரத்தில் கொலை செய்யப்பட்டான், பாதிக்கப்பட்டான்னு வரலாறு இருக்குதா? என்னம்மா ஒரு கருத்து திணிச்சிட்டு போயிட்டீங்க. ஒரு பிராமணன் பாதிக்கப்பட்ட மாதிரி எவ்வளோ ஏக்கத்தனம் இது. உங்கள் கருத்தை சினிமா மூலிமா பதிவு வச்சிட்டீங்க. அத்திம்பேர் சமணத்துக்கும் சைவத்துக்கும் கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலிமா ஆயிரக்கணக்கான சமணர்களை கழுவேற்றம் செய்து கொலை பண்ண கூன்பாண்டியன் அதன் பின்னாடியில் யார் இருந்தாங்க அத்திம்பேர்? வரலாறை திருப்பி பார்க்க சொல்கிறீங்களா, இல்லை வரலாறை மறுத்து பேச சொல்லுவீங்களா? இந்த கலவரங்களுக்கெல்லாம் யார் காரணம் நினைக்கிறீங்க? ராமாயணத்தில் புத்தரை திட்டி எழுதியிருக்குதே, ஏன் புத்தரை திட்டுறாங்க ராமாயணத்தில்? புத்தர்னா அவ்வளோ பெரிய கேவலமானவரா? உங்கள் கருத்துக்கு உங்கள் கருத்தை எதிர்த்து குரல் கொடுத்தவர் புத்தர். அதனால் புத்தர் என்ன பண்ணுறீங்க, ராமாயணத்தில் திட்டி அவரை ரொம்ப கேவலமாக நம்ம இழிவுபடுத்துகிற மாதிரி எழுதி வச்சுக்கிறீங்க. அது பேர் மத கலவரங்களுக்கும் இனக்கலவரங்களுக்கும் ஜாதிய கலவரங்களுக்கும் பிராமணர்கள் தான் காரணன்றதை எந்த மாற்றமும் இல்லை. இப்போ கூட ஒரு காரியத்தை செஞ்சுன்னு வரீங்க, ஏபிஐஎஸ், அதை பற்றி தெரியுமா அத்திம்பேர் உங்களுக்கு?
அகில பாரதிய இதிகாச சங்கல்ன யோஜனா ஞாபகம் வந்துச்சுங்களா? ஆ, குட். இதை வச்சு என்ன பண்ணுறீங்க? இது ஒரு ஆர்எஸ்எஸோட துணை அமைப்பு. இந்த துணை அமைப்பு மூலமாக என்ன பண்ணி வரீங்கன்னா, இந்திய வரலாறை மாற்றி எழுதணும், உண்மையை மறைக்கணும், பிராமணர்களோட அயோக்கியத்தனத்தை மறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க? தப்பு தப்பாக இல்லாத ஒரு வரலாறை இருக்கிற மாதிரி எழுதுறீங்க. அதாவது வேதத்தின் அடிப்படையிலும் இதிகாசத்தின் அடிப்படையிலும் வேதத்தின் அடிப்படையிலையும் இதிகாசத்தின் அடிப்படையிலையும் இந்திய வரலாறை மாற்றி பொய்யான தகவலை சொல்லி அதை பள்ளிக்கூடத்துலேயே கற்றுக் கொடுக்குறீங்க. உங்களோட பாட புத்தகமான என்சிஆர்டியில் என்ன பண்ணுறீங்க? சொல்லி கொடுத்து பொய்யான வரலாறு பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க. இதை என்ன பண்ண வரீங்க? இப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்களாம் நல்லவங்களாயிடுவீங்க. உங்களுடைய உங்களுடைய வரலாறு கசப்பான வரலாறு இனிப்பாக மாறிடும். அத்திம்பேர் இதை கேட்குறதுக்கு வேற எவனா இழிச்சவன் இருப்பான். இல்லைன்னா இந்த இடம் வளத்தில் உட்காந்துக்கிறாங்க பாரு சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு வயசும் பத்தலை, அனுபவம் பத்தலை. அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறீங்க? அப்படியே உங்கள் கருத்தை திணிக்க பாக்கிறீங்க. போதா குறைக்கு நீதிமன்ற பூச்சாண்டி வேலையை காட்டுறீங்க. பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க கருத்தை மறுத்து பேச முடியாமல் தவிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவ, உங்கள் கருத்தை சிறந்த ஆராய்ச்சியாளர்கிட்ட ஸ்காலர்கிட்ட கொண்டு போகணும். உங்கள் மூஞ்சில் கறி பூசிடுவாங்க. சரிங்களா? புத்த மதத்துக்கும் சமண மதத்துக்கும் கலவரத்தை ஏற்படுத்தினீங்க மத ரீதியாக. அப்புறம் சமண மதத்துக்கும் சைவ மதத்துக்கும் கலவரத்தை ஏற்படுத்தினீங்க. அப்புறம் சைவத்துக்கும் வைணவத்துக்கும் கலவரம் ஏற்படுத்தினீங்க. இதெல்லாம் பாதிக்கப்பட்டது அப்பாவி பாமரர்கள் தான். அதில் குளிர் காஞ்சிங்க. அதிகாரத்துலேயும் ஆட்சியில் இருக்குங்க. யாரெல்லாம் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அவங்ககிட்டலாம் ஓட்டிக்கின்னு காரியத்தை சாதிச்சிங்க. இப்போ அதான் பண்ணிட்டு வரீங்க. இப்போ மக்களாட்சியில் யார் வேணாலும் எலெக்ஷன் நிற்கலாம் அப்படின்ற பேரில் உயர் பதவியில் என்ன பண்ணுறீங்க? உள்ளே உட்காந்துக்கிறீங்க. நீதிமன்றத்தை வேறு கையில் வச்சுருக்கிறீங்க. நீங்கள் நினச்சதை சாதிச்சுட்டு வரீங்க. அதிகாரத்துலேயும் ஆட்சியில் நீங்கள் தான் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுவீங்க. மீடியாக்கள்லாம் விலைக்கு வாங்குறீங்க. ஆமாம், மீடியாக்கள்லாம் விலைக்கு வாங்குறீங்க. என்ன பண்ண முடியும்? நீங்கள் வச்சு தான் சட்டம்னு இருக்குது. ஆனால் உண்மை ஒரு நாளைக்கு வெளிவரும் அத்திம்பேர். அன்றைக்கி வந்து உண்மை ஜெயிக்கும். நீங்களாம் கறி பூசிக்கிட்டு போவீங்க. இந்த மாதிரி ஆணவத்தினால ஆடாதீங்க. அது மட்டும் இன்னொரு காரியத்தையும் சொல்கிறீங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே யார் போகலாம் அப்படின்னா, வைதிக மதம் ஏற்றுக்கொண்டவர்கள், வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்கிறீங்க. அதேமாரி வேதம் மத்திய ஆசியாவிலிருந்து வந்தது. அது பாரசீகர்களோட வேதம். அந்த வேதத்துக்கும் ரிக்கேதுர் சாமாதரவான அந்த வேதங்கள் இந்திய வேதங்கள் கிடையாது, இந்துக்குள்ள வேதங்கள் கிடையாது. அது வேள்வி சமயத்துக்குரியது. இந்தியாவில் வேள்வி சமயம் உருவாகலை. வேள்வி சமயம் வெளிநாட்டு சமயம், அது வெளிநாட்டு மதம். அது அது ஆரியர்களால் உள்ளே கொண்டு வரப்பட்டது. அப்படி இருக்கும்போது சைவம் வந்து தமிழ்நாட்டில் உருவானது. அது கடவுள் அவதார கருத்து, கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்தார்ன்ற கருத்தை பின்னணியில் உருவான உண உருவான மதம் தான் சைவ சமயம். அப்படி சைவ சமயத்தினால் உருவான கோயில்கள் தான் இப்போ நம்ம பார்க்குற ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு. ஆனால் அந்த கோயில்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகி தமிழில் தான் என்ன பண்ணாங்க? வேதத்தை ஓதுனாங்க. தமிழில் தான் பாடல் பாடி ஆண்டவர் என்ன பண்ணாங்க? கடவுளை ஆராதிச்சாங்க. ஆனால் இப்போ என்ன சந்தில சாக்குன்னு ஒரு கருத்து சொல்லிட்டீங்க. என்ன சொல்கிறீங்கன்னா, வைதிக மதத்தை சேர்ந்தவங்க, வேதத்தை ஏற்றுக்கொண்டவங்க தான் கோயிலுக்குள்ளே போகலாம், மற்றவங்களாம் போகக்கூடாது. பைபிளில் பைபிள் இருக்கிறவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க, குரானை நம்புறவங்க வந்து தர்கா இதுக்கு போகிறாங்க, மசூதிக்கு போகிறாங்க. அப்படித்தான் வேதத்தை ஏற்றுக்கொண்டவங்க தான் கோயிலுக்குள்ளே போகணுன்னு சத்தம் போடாமல் ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டீங்க. அத்திம்பேர் என்ன அத்திம்பேர், இவ்வளவு முட்டாளாவாக நாங்கள் இருப்போம்? இதை நீ கேட்குறதெல்லாம் ஏற்றுக்கிட்டு போகிறதுக்காக நாங்கள் இருப்போம். இது சைவ கோயில், தமிழர்களால் உருவாக்கப்பட்டது, தமிழிலே பாடல் பெற்ற அந்த ஸ்தலங்கள். இந்த சைவ கோயில்களுக்கும் உங்களுடைய வேதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் என்ன ஒரு விட்டு போடுறீங்க, அந்த வேதத்தை ஏற்றுக்கணவங்களுக்கு தான் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி இதையெல்லாம் வெளியே போய் யாருக்குன்னா சொல்லிட போகிறீங்க. இந்த மாதிரி மீடியா வச்சு கருத்தை திணிக்கிறீங்க. ஒன்று கருத்தை திணி, இந்த மீடியா வச்சு கருத்தை திணிக்கணும், இல்லை அந்த பிள்ளைகளுக்கு எதிர்த்து பேச திராணி இல்லாமல் இருக்கணும். அவ்வளோதான். அத்திம்பேர், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். கலாநாயக நேயர்களே, இந்த வீடியோவில் மூலிமா நாம் தெளிவடையணுன்றதுக்காக தான் நம்ம அப்படி பேசுகிறோம். நீங்கள் வரலாறை சரியாக தெரிஞ்சுக்கங்க, சமூகத்தில் நன்மை நடக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.